தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் நடத்திய கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வு கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் இப்பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு சாதனை படைத்தனர். ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் செந்தில் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வு நடைபெற்றது. தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நடராஜ் அவர்கள் கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வு நடத்தினார். இந்த கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் மாணவ மாணவியர்கள் சிறந்த முறையில் கராத்தே செய்து காட்டி வெற்றி பெற்றனர். பள்ளிக்கும் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்த மாணவ மாணவியரை செந்தில் பப்ளிக் பள்ளியின் தாளாளர் திரு செந்தில் கந்தசாமி, திருமதி மணிமேகலை கந்தசாமி, செயலாளர் திரு தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சீனிவாசன், பள்ளி முதல்வர் திரு வேங்கட அழகிரி, சிஇஓ திரு மாதையன் ஆகியோர் சாதனை படைத்த மாணவ மாணவியர்களை பாராட்டி இது போன்று மேலும் பல சாதனைகளை படைக்க வேண்டுமென வாழ்த்தினர். கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நடராஜ் மற்றும் கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளி முதல்வர் வெங்கட அழகிரி மற்றும் கிருஷ்ணகிரி செந்தில் மெட்ரிக் பள்ளி முதல்வர் வேடகுமார் ஆகியோர் சான்றிதழ் மற்றும் மெடல்களை வழங்கி வாழ்த்தினர். கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் சிறந்த முறையில் செய்து காட்டி வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஊத்தங்கரை அதியமான் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெறும் தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டிக்கு கிருஷ்ணகிரி செந்தில் பள்ளி மாணவ மாணவியர் தகுதி பெற்றுள்ளனர் என்ற தகவலை தென்னிந்திய கராத்தே அசோசியேஷன் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நடராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் பங்கு பெற்ற மாஸ்டர்கள் ரென்சி மாரியப்பன், சென்சாய் தேவா, சென்சாய் சத்யா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.